வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் போருக்கு மிக மிக முக்கியமான தனி வட்டி கூட்டு வட்டியில நாலு விதமான டைப்பு இருபத்தி ஒன்பது கணக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த இருபத்தி ஒன்பது கணக்குல கன்ஃபார்மா ஒரு கொஸ்டின் உறுதி அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு TNPSC Group 4 எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்காங்க. நான் ஒன் பை ஒன்னா சொல்றேன், உங்களுக்கே தெளிவா புரியும். நாலு டைப்பும் நூறு சதவிகித ஷார்ட்கட்ல தான் சொல்லி கொடுக்க போறேன். இன்ட்ரெஸ்டா இருக்கிறதால ஃபுல்லா பாத்துக்குங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் டைப் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆண்டுக்கு எட்டு சதவிகித வட்டி வீதத்தில் மூன்று மடங்கு ஆவதற்கு பிடிக்கும் காலம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் போர், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லயும் கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு தனி வட்டி தலைப்புல மடங்க பேஸ் பண்ணி கேட்டா இப்ப நான் போடுற ஷார்ட்கட் போடலாம். சரிங்களா? ரைட். எப்படி? அதாவது கொஸ்டின்ல கண்டிப்பா ஒரு மடங்கு தான் இருக்கணும். ரெண்டு மடங்கு இருந்தா அது வேற டைப்பு, அதை அடுத்த இதுல சொல்றேன். சரிங்களா? ஓகே. இப்போ நான் இதுக்கு ஒரு ஃபார்மேட் எழுதிடுறேன். தனி வட்டியில மடங்க பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. மடங்க எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? மடங்குல ஒன்ன கழிச்சு நூறால பெருக்குங்க. மடங்குல ஒன்ன கழிச்சு நூறால பெருக்குங்க. அதுக்கு அடுத்ததா கீழே கொஸ்டின்ல ஆண்டோ அல்லது பர்சன்டேஜோ ஏதாவது ஒண்ணு வந்து கொஸ்டின்ல கொடுத்துருப்பாங்க, ஒண்ணு கேட்பாங்க. அதாவது ஆண்டு கொடுத்திருந்தா பர்சன்டேஜ் கொஸ்டின்ல கேட்பாங்க, இல்ல பர்சன்டேஜ் கொடுத்திருந்தா ஆண்டை கேட்பாங்க. என்ன மதிப்பு கொஸ்டின்ல கொடுத்திருக்காங்களோ அதை வகுத்துருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. மடங்களை ஒண்ணு கழிச்சு நூறால பெருக்கி என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்களோ அதை வகுத்துட்டா ஆன்சர், அவ்வளவுதான். சரிங்களா? அப்ப என்ன கேக்குறாங்க? மூணு மடங்கு. இப்ப பாருங்க, ஒரு ஸ்டெப் உங்களுக்கு புரியத்துக்கே எழுதுறேன். மூணுல ஒன்ன கழிச்சுக்கிறேன், மூணு மடங்குல கூடவே நூறை பெருகிக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன பண்ற, கீழே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க, மதிப்பு எட்டு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அப்ப எட்டால வகுத்துருங்க, அவ்வளவுதான். சோ இப்ப பர்சன்டேஜ் கொடுத்தாங்கன்னா ஆண்டு கேட்பாங்க. பாருங்க காலம், புரியுதுங்களா? சோ எப்பவுமே பர்சன்டேஜ் கொடுத்தா ஆண்டு கேட்பாங்க, ஆண்டு கொடுத்தா பர்சன்டேஜ் கேட்பாங்க. ஓகேங்களா? சோ இப்ப இதை அடிச்ச ஆன்சருங்க. மூணுல ஒன்னு ஒன்னு போச்சுன்னா ரெண்டுன்னு வரும். ரெண்டா கூட நூறு பெருக்குன்னா இரநூறுன்னு வரும். கரெக்டா? நான் இப்ப டைரக்டா இரநூறுன்னு எழுதிட்டுமா? சோ இரநூறுன்னு எழுதிட்டேன். இப்ப இதை அடிங்க. எட்டுல பாதி நாலு, இரநூறுல பாதி நூறு, மறுபடியும் நாலுல பாதி ரெண்டு, நூறுல பாதி ஐம்பது, ரெண்டுல பாதி ஒன்னு, ஐம்பதுல பாதி இருபத்தஞ்சு. சோ இருபத்தி அஞ்சு ஆண்டுகள். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். புரியுதுங்களா? ரைட். அடுத்த கேள்வி. அடுத்ததுங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இப்ப ஆதி காலத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி பதினாறுலாம் மடங்குல இருந்து ஒரு கொஸ்டின் ரெகுலரா கேட்டாங்க, மூணு எக்ஸாமா. சரிங்களா? ஒரு தொகையானது தனி வட்டி முறையே பத்து வருடத்தில் இரட்டிப்பாக வட்டி விகிதம் என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. இந்த இரட்டிப்பு அப்படின்றது ரெண்டு மடங்கு. ஓகேவா? சோ மடங்கு பேஸ் பண்ணி கேட்டாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? மடங்குல ஒன்ன கழிச்சு நூறால பெருக்கி கீழே கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வகுத்தணும். சரிங்களா? அப்போ இங்க பாருங்க, இரட்டிப்புன்ட்டாங்க, ரெண்டு மடங்கு. அப்ப ரெண்டுல ஒன்ன கழிச்சு நூறால பெருக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின்ல பத்துன்னு கொடுத்துருக்காங்க, அதை வகுத்தணும். அவ்வளவுதான். புரியுதுங்களா? அப்போ ரெண்டுல ஒண்ணு போச்சுன்னா ஒண்ணு, ஒன்னா கூட நூறு பெருக்குன்னா நூறுன்னு வரும். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், மீதி பத்து தான் இருக்கும். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஒரே செகண்டுங்க, முடிஞ்சிடுச்சு. சூப்பர்ல? ரைட்டு. இப்ப முடிஞ்சிச்சா? அதுக்கு அடுத்தது இது பாத்தீங்களா, ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப். நான் தான் சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மூணு வருஷமா கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? நான் இதை இப்ப அடுத்த கணக்குல சொல்றேன், இதை முடிச்சுட்டு வரேன். செவன்த் நியூ புக்ல இந்த மாடல்ல ஒரு சம் இருக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூணு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. என்னன்னா, ஒரு அசலானது நான்கு ஆண்டுகளில் இரண்டு மடங்காகிறது எனில் வட்டி விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல பிராக்கெட்ல அசல் நூறு என வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதுல வந்து நம் நம்மளுடைய கொஸ்டினோட பேட்டர்ன் மடங்கு கொடுத்துட்டு இதுல வந்து ஆண்டு கொடுத்தா பர்சன்டேஜ் கேட்பாங்க, பர்சன்டேஜ் கொடுத்தா ஆண்டு கேட்பாங்க. இதுதான். சரிங்களா? இதுல அசலுக்கு வேலையே கிடையாது. அசல் கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி நம்ம ஷார்ட் கட்டுக்கு அசல் தேவையில்லை. ஓகேவா? இப்ப கொஸ்டின்ல பிராக்கெட்ல நூறுன்னு கொடுத்துருக்காங்களே அப்படின்னு குழப்பிக்க தேவையில்லை. ஓகேங்களா? சோ மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், தனி வட்டியில மடங்கு பேஸ் பண்ணி கேட்டாங்கன்னா அசல் மேபி கொஸ்டின்ல கொடுத்திருந்தா கூட கன்சிடர் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? ரைட். அப்ப போடுங்க, எத்தனை இரண்டு மடங்குட்டாங்க. அப்போ ரெண்டுல ஒன்ன கழிச்சுக்கணும். கரெக்டா? நூறால பெருக்கிக்கணும். கரெக்டா? டிவைடட் பை என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வகுத்துக்கணும். என்ன கொடுத்துருக்காங்க? நாலு ஆண்டு கொடுத்துருக்காங்க. நான் கீழே வந்து ஆண்டோ பர்சன்டேஜோ எதை கொடுத்துருக்காங்களோ அதை போட சொன்னேன். ஸோ அப்ப நாலு கீழே போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ ரெண்டுல ஒண்ணு போச்சுன்னா ஒண்ணுன்னு வரும். ஒன்னாவோட நூறு பேருக்குன்னா நூறுன்னு வந்துடும். கரெக்டா? அடிங்க. நாலுல பாதி ரெண்டு, நூறுல பாதி ஐம்பது, ரெண்டுல பாதி ஒண்ணு, ஐம்பதுல பாதி இருபத்தஞ்சு. ஸோ இருபத்தஞ்சு ஆப்ஷன் பி தான் சரியானது. அவ்வளவுதான், ரொம்ப ஈஸி. ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி மாடலை கேட்டா போட்டுருவீங்க இல்லையா? சூப்பருங்க. இப்போ நான் என்ன பண்றேன், ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல இது வந்து இப்ப இருக்கிற புக்கில் இதுக்கு முன்னாடி இருந்த புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒரு அசலானது ரெண்டு ஆண்டுகளில் ஒன்பது பை நான்கு மடங்கு ஆகும் எனில் தனி வட்டி விகிதம் எவ்வளவு? சோ ஆண்டு கொடுத்துட்டாங்க, மடங்கு கொடுத்துட்டாங்க, பர்சன்டேஜ் கேட்கறாங்க. கரெக்டா? சூப்பர். என்ன இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ரெண்டு மடங்கு, மூணு மடங்கு, அஞ்சு மடங்குன்னு நம்பரா கொடுத்துருந்தாங்க. இப்ப பின்னமா கொடுத்துருக்காங்க. மூணு பை நாலா இருங்க, அழிச்சிட்டா ஆ ஒன்பது பை நாலு. அடேங்கப்பா. சரி, இப்போ நம்ம பாருங்க, நமக்கு என்ன சொன்னோம்? மடங்குல கேட்டா மடங்குல ஒன்ன கழிச்சுக்கணும், நெக்ஸ்ட் நூறால பெருக்கணும், அதுக்கப்புறம் ஆண்டோ பர்சன்டேஜோ எதை கொடுத்துருக்காங்களோ அதை போட்டுக்கணும். அவ்வளவுதான். இதான ஷார்ட் கட்டு. இப்போ அங்க பாருங்க, மடங்கு வந்து பின்னத்துல இருக்கிறதால நான் என்ன பண்றேன், கொஞ்சம் ஸ்டெப் போட்டு பொறுமையா போடுறேன். பொறுமையான கொஞ்சம் ஸ்டெப்போட விளக்க சொல்றேன், சரிங்களா? இப்ப மடங்கு ஒன்பது பை நாலு. இப்ப பாருங்க, ஒன்பது பை நாலு, இதுல ஒண்ணு கழிச்சுக்கணுமா நம்ம ரூல் பிரகாரம்? கரெக்டா? அப்ப முதல்ல இதை கழிக்கிறேன், ஓகேவா? இதை கழிக்கணும்னா ஒண்ணும் கிடையாதுங்க, நல்லா கவனிச்சுங்க. சோ மைனஸ் ஒண்ணுன்னு இருந்தா இது பாருங்க, ரொம்ப ஈஸி. இந்த இடத்துல மைனஸ் ஒன்னு, அதாவது ஒரு பின்னத்துல ஒன்ன கழிங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா கன்ஃபியூஷனே தேவையில்லை. கீழே இருக்கிற நால மேல இருக்கிற ஒன்பதால கழிச்சுக்குங்க. ஒன்பதுல நாலு போச்சுன்னா ஐந்துன்னு வரும். கீழே அந்த நாலு அப்படியே வச்சுங்க, அவ்வளவுதான். இதான் மெத்தேடு, சரிங்களா? ஒரு பின்னத்துல ஒண்ணு கழிக்க சொன்னாங்கன்னா கீழே இருக்கிற நம்பரை மேல இருக்கிற நம்பரால கழிச்சிருங்க. கழிச்சு வரக்கூடிய விடைய மேல போட்டுங்க. சோ ஒன்பதுல நாலு போச்சுன்னா அஞ்சு மேல வச்சுக்கிட்டேன். கீழே இருக்கிற நாள் அப்படியே இருக்க வேண்டியதுதான். சோ இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், ஒன்னை கழிச்சிட்டேன், சரிங்களா? இந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் நூறால பெருக்கணும். நான் இதை நூறால இங்கே பெருகிறேன், ஏன்னா கன்ஃபியூஷன் இல்லாம வரணும், ஓகேவா? அப்படின்னா அங்க ஒரு நாள் நாலு இருபத்தஞ்சுன்னு வருமா? கரெக்ட். ஏன்னா நாலுல பாதி ரெண்டு, நூறுல பாதி ஐம்பது, மறுபடியும் ரெண்டுல பாதி ஒண்ணு, நூறுல பாதி இருபத்தஞ்சு, ஓகேங்களா? அப்போ மீதி இருக்கிறது அஞ்சு இருபத்தஞ்சு. அப்போ அஞ்சு இருபத்தஞ்சு எவ்வளோ? நாலு இருபத்தஞ்சு நூறு, ஒரு இருபத்தஞ்சு போட்டா நூத்தி இருபத்தஞ்சு நூறுமா? புரியுதுங்களா? பெருகிட்டேன். இப்போ இந்த ஸ்டெப் வரைக்கும் முடிச்சிட்டேன். இப்போ நான் கீழே இருக்கிற நம்பர் போடணும்ல, கீழே வந்து ரெண்டுன்னு போடணுங்க, அவ்வளவுதான். புரியுதுங்களா? நான் தெளிவா ஒன் பை ஒன் ஸ்டெப்பா சொல்லியிருக்கேன், பின்னமா இருக்கிறதால, ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சா நீங்க வேகமா போட்டுடலாம், ஷார்ட்டாவும் போட்டுடலாம், அவ்வளவுதான். இதை சுருக்குனா ஆன்சர். இன்னும் நூத்தி இருபத்தஞ்சு டிவைட் பை ரெண்டு, நூத்தி இருபத்தஞ்சுல பாதி ஆகனா முடிஞ்சு போச்சு, அதானே மீனிங்கு. நூறுல பாதி ஐம்பது, இருபதுல பாதி பத்து, அறுபதாயிரமா? அஞ்சுல பாதி ரெண்டரை, அறுபத்தி ரெண்டரை, அவ்வளவுதான். மனசுலயே போடுங்க. அப்போ அறுபத்தி ரெண்டரை இல்ல அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு எப்படி வேணாலும் சொல்லலாம். அறுபது அறுபத்தி ரெண்டு ஒன்னு பை ரெண்டு அப்படின்னு சொல்லலாம், இல்ல அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு சொல்லலாம், சரிங்களா? பார்த்தா தெரியுது பாத்தீங்களா? ஆப்ஷன் சில பர்ஃபெக்டா இருக்கு. இப்போ ஓவராலா உங்களுக்கு வந்து தெளிவா புரிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்புறேன். வாங்க அடுத்த கணக்கு போவோம். அடுத்த கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிச்சுல்ல? நான் ஹோம்ஒர்க் தட்டுமா போடுறீங்களா? போடுங்க. அஞ்சாவது கொஸ்டின், ஆண்டொன்றுக்கு இருபது இருபது தனி வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் தொகை இரண்டு மடங்கு ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப இங்க இடத்துல சதவீதம் இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், கரெக்டா? ஆமா. சோ என்னன்னா ஆண்டுக்கு இருபது சதவிகித தனி வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் தொகை இரண்டு மடங்கு ஆகும் அப்படின்னு பத்தாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் நீங்க போடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஒன்லையும் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ அஞ்சு வருடம் மூணு மாதம், ஆப்ஷன் பி ஐந்து வருடம், சி ஐந்து ஆண்டுகள் ஆறு மாதங்கள், ஆப்ஷன் டி ஐந்து வருடங்கள் ஒன்பது மாதங்கள். சரிங்களா? போடுங்க. ஸோ சிம்பிள் தான், கண்டிப்பா ஆன்சர் வரும். ஓகேங்களா? அடுத்தது இது ஹோம்ஒர்க் தர ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் ஒன்ல கேட்டிருக்காங்க. ஒரு தொகை ஆண்டிற்கு எட்டு சதவீத வட்டி வீதத்தில் அத்தொகையை போல இரு மடங்கு ஆகிறது எனில் எடுத்துக்கொள்ளும் காலம். ஒரு தொகை ஆண்டுக்கு எட்டு பர்சன்டேஜ், ஸோ பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்க. தனி வட்டியில இரண்டு மடங்கு ஆகுதுன்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கு எடுத்துக்கொள்ளும் காலம் கேட்டிருக்காங்க, ஆண்டு. சரிங்களா? ஸோ போடுங்க. ஆப்ஷன் ஏ பதிமூணு ஒன்னு டிவைட் பை மூணு ஆண்டுகள், பி பன்னெண்டு ஒன்னு டிவைட் பை ரெண்டு ஆண்டுகள், சி பத்து ஒன்னு டிவைட் பை ரெண்டு ஆண்டுகள், டி ஒன்பது ஆண்டுகள். போடுங்க, கரெக்டாவே வரும். பொறுமையா அடிங்க, பர்ஃபெக்டா வரும். சரிங்களா? அடுத்தது அடுத்ததும் ஏழாவது கொஸ்டினும் ஹோம்ஒர்க் தான். ஏன்னா தெளிவா சொல்லிட்டு ஜஸ்ட் நீங்க ஒர்க் அவுட் பண்றது தான். ஏழாவது கொஸ்டின் ஹோம்ஒர்க்கு. ஒரு குறிப்பிட்ட தொகையானது ஆண்டிற்கு எத்தனை எத்தனை வட்டி விகிதத்தில் இருந்தால் அத்தொகை பதினாறு ஆண்டுகளில் இருமடங்காகும். சூப்பருங்க. ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து ஆண்டுக்கு எந்த வட்டி விகிதத்தில் இருந்தால் அத்தொகை பதினாறு ஆண்டுகள்ல ரெண்டு மடங்கு ஆகும். சோ ஆண்டு பதினாறு தெரிஞ்சு போச்சு, ரெண்டு மடங்கு தெரிஞ்சு போச்சு, பட் சதவீதம் கேட்டிருக்காங்க. கரெக்டா? சோ ஆப்ஷன் ஏ இருங்க, ஆப்ஷன் ஏ என்ன இருக்கா? ஏழு மூணு பை நாலு சதவீதம், பி ஆறு மூணு பை நாலு சதவீதம், சி எட்டு ரெண்டு டிவைட் பை மூணு சதவீதம், டி ஆறு ஒன்னு டிவைட் பை நாலு சதவீதம். போடுங்க. ஆப்ஷன் ஏவா பியான்னு போட்டீங்களா? மூணு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்போ ஒரு கொஸ்டின் நான் நடத்துறேன். இது பாத்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூல. ஆக்சுவலி இப்போ வரைக்கும் நான் ஒரு சின்ன அனலைஸ் பண்ணது என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்ல கேட்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் குரூப் ஃபோர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்கல. சரிங்களா? ஓகே, ரெண்டு எக்ஸாம் கேட்கல. ஆனா இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூல கேட்கும் போது அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ட்ரி ஆயிட்டாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கண்டிப்பா இந்த மாடல்ல கேட்க அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மட்டும் தெரியுது. சரிங்களா? சரி பார்ப்போம். தனி வட்டி மூலம் அசல் ரூபாய் ரெண்டாயிரம் எட்டு சதவீத வட்டி விகிதத்தில் இரட்டிப்பாக எவ்வளவு மாதமாகும்? முக்கியமா அதை நோட் பண்ணும், மாதத்துல கேட்டிருக்காங்க. ஒன்னும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? மாதத்துல கேட்டாங்கன்னா நீங்க நார்மலா இப்ப நான் என்ன ஷார்ட்கட் சொல்லணும் அதே ஷார்ட்கட் போடுங்க. அது வருஷத்துல கிடைக்கும், அதை நம்ம மாசமா மாத்திக்கலாம். சரிங்களா? போடலாமா? போடுங்க. இதுல முக்கியமா அசல் ரெண்டாயிரம் கொடுத்துருக்காங்க, அதை கன்சிடர் பண்ணாதீங்க. நான் முதல்ல சொல்லிட்டேன், மடங்குல கொஸ்டின், தனி வட்டியில மடங்குல கொஸ்டின் கேட்டுட்டாவே நமக்கு அசல் தேவையில்லை. ஏன்னா ஒன்னு பர்சன்டேஜ் கொடுத்து காலம் கேட்பாங்க, இல்ல காலம் கொடுத்துட்டு பர்சன்டேஜ் கேட்பாங்க. ஓகேவா? இது ரெண்டு தான் கேட்பாங்க, அதுக்கு அசல் தேவையில்லை. ஓகேங்களா? ரைட்டு. இப்ப இரட்டிப்புன்னு சொல்லிட்டாங்க. நம்ம ரெண்டுல ஒன்ன கழிச்சு நூறால பெருக்கி அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க, எட்டு சதவீதம் கொடுத்துருக்காங்க, எட்டை வகுத்தணும். இது நார்மலா போடுறது போடுங்க. இப்ப ரெண்டுல ஒண்ணு போனா ஒன்று தான் வரும். ஒன்னாவோட நூறு பேருனா நூறு வகுத்தல் எட்டுன்னு வருமா? கரெக்ட். இப்ப அடிங்க, நாலுல பா எட்டுல பாதி நாலு, நூறுல பாதி ஐம்பது, ரெண்டு நாலுல பாதி ரெண்டு, ஐம்பதுல பாதி இருபத்தஞ்சு. ஸோ அப்ப என்ன பண்ற, இருபத்தி அஞ்சு வகுத்தல் ரெண்டு நூறு. இதுக்கு மேல சுருக்க முடியாது. இப்ப இருபத் இன்னும் சுருக்குனா புள்ளி வச்சு வரும். ஓகேவா? கரெக்ட் தானே? இன்னும் சுருக்குனா நமக்கு என்ன ஒரு பன்னெண்டரை அப்படின்னு வரும். ஸோ பன்னெண்டரை வருஷம்னு வரும். கரெக்டா? ரைட்டு. ஆனா இவங்க மாசத்துல கேட்டிருக்காங்க. ஸோ மாதங்களை கேட்டா இப்ப இதுக்கு அப்புறம் சுருக்குனா புள்ளி வச்சுதான் வரும். தெரிஞ்சிருச்சு. இருபத்தஞ்சு டிவைட் பை ரெண்டுன்னு வந்துருச்சு. இது ஆண்டு. உங்களுக்கு நல்லாவே தெரியும், பன்னெண்டு மாசம்ன்றது ஒரு வருஷம். அப்போ எனக்கு கிடைக்கிற விடை வருஷத்துல தான் கிடைச்சிருக்கு. இருபத்தஞ்சு டிவைட் பை ரெண்டு, பன்னெண்டரை வருஷம் கிடைச்சிருக்கு. இப்ப இந்த இடத்துல ஆப்ஷன்ல இருந்தா போடலாம். ஆனா ஆப்ஷன்ல கேட்கத்தே மாதங்கள் கேட்டிருக்காங்க. அப்ப நீங்க டைரக்டா என்ன பண்ணுங்க, இதா கூட ஒரு பன்னெண்டை பெருகிடுங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். புரியுதுங்களா நான் சொன்னது? ரைட்டு. இப்ப இதை அடிக்கலாம். ஆறுல பாதி ரெண்டுன்னு வருமா? கரெக்டு. இது இதுல பா இல்ல இல்ல ஆறுல என்னங்க நான் சொல்றேன், ரெண்டுல பாதி ஒண்ணு, பன்னெண்டுல பாதி ஆறு, இருபத்தி அஞ்சு இன்ட்டு ஆறு அப்படின்னு போடுங்க. இருபத்தஞ்சு இன்ட்டு ஆறுன்னு போட்டா எம்பிட்டு வருது அப்படின்னு பாருங்க. ஒண்ணு இல்லைங்க, இருபத்தஞ்சு நாலு முறை போட்டா நூறா, ரெண்டு முறை போட்டா ஐம்பதா, அப்ப நூத்தி ஐம்பது தானே. புரியுதா பாருங்க. இருபத்தஞ்ச நாலு முறை போட்டா நூறு, இன்னும் ரெண்டு இருக்குது இல்ல, நாலு போயிடுச்சு, ஆறுல நாலு போயிடுச்சு, மீதி ரெண்டு இருக்குது இல்ல, அப்ப ரெண்டு இருபத்தஞ்சு போட்டா ஐம்பது, நூத்தி ஐம்பது, அவ்வளவுதான். நீங்க மனசுல உடு கூட்டுங்க, புரியலனா. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது, ஐம்பதும் ஒரு இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு ஒரு இருபத்தஞ்சு வந்து நூறு, நாலு வாட்டி போட்டாச்சு. இன்னும் ரெண்டு வாட்டி போட்டா நூத்தி ஐம்பது, கரெக்டா? ஸோ அப்போ நூத்தி ஐம்பது ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இன்கேஸ் இந்த மாதிரி கேட்டாங்கன்னா, மாசத்துல கேட்டாங்கன்னா ஜஸ்ட் பன்னெண்டை பெருக்குங்க, குறிப்பு எழுதி வச்சுங்க, சரிங்களா? மாதங்கள்ல கேட்டாதான் இது, இல்லைன்னா கிடையாது. ஓகேங்களா? ரைட்டு. ஓவராலா நான் டைப் டூ இல்ல டைப் ஒன் முடிச்சுட்டு டைப் டூக்கு போக போறேன். எனக்கு தெரிஞ்சு டைப் ஒன்ல வந்து ஒரு கேள்வி கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி மூணு குரூப் ஃபோர்ல கேட்டாங்க, எயித்து நியூ புக்ல இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூல கேட்டிருக்காங்க, வாய்ப்பு இருக்கு, பார்ப்போம். சரிங்களா? சரி, நெக்ஸ்ட். இப்போ இந்த மடங்கு வந்து ஒண்ணு தானே இருந்துச்சு, இதுலயே ரெண்டு மடங்கா கேட்டாங்கன்னா, இதுவரை நம்ம செவன்த் நியூ புக்ல கொடுத்து வச்சிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இங்க பாருங்க, நான் முதல் கொஸ்டின் படிச்சிடுறேன், அப்புறம் உங்களுக்கே புரியும். தனி வட்டியில் ஒரு அசல் பத்து ஆண்டுகளில் இரு மடங்கானால் அந்த அசல் மும்மடங்காக மும்மடங்காக மாறுவதற்கு அல்லது உயர்வதற்கு எத்தனை ஆண்டு ஆகும் அப்படின்னு கேட்டாங்க. கொஸ்டின் பாருங்க, இதுல ரெண்டு மடங்கு இருக்கு. இதே பேட்டர்ன் தான், போன கொஸ்டின் பேட்டர்ன் தான். ஆனா நம்ம நல்லா பார்த்தா இங்க பாருங்க, தனி வட்டியில ஒரு அசல் வந்து பத்து வருஷத்துல இரண்டு மடங்கு ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இப்ப ரெண்டு மடங்கோட நிறுத்திட்டு இதுல என்ன கேட்டுக்கலாம், பர்சன்டேஜ் என்னன்னு கேட்டாங்கன்னா டைப் ஒன்னு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, தனி வட்டியில ஒரு அசல் வந்து பத்து ஆண்டுல ரெண்டு மடங்கு ஆகுது. அப்போ அதே அசலுக்கு மூணு மடங்கு ஆகணும்னா எத்தனை ஆண்டு ஆகும்னு கேக்குறாங்க. புரியுதுங்களா? தெளிவாகுதா? உங்ககிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குங்க, அதை எத்துமே ஒரு பேங்க்ல போடுறீங்க. பத்து வருஷத்துல உங்களுக்கு நீங்க போட்ட அமௌண்ட் ரெண்டு மடங்கு ஆயிடும்னு பேங்க் ஆபீசர் சொல்றாங்க. உடனே நீங்க கேக்குறீங்க, இதே அமௌண்ட்டுக்கு மூணு மடங்கு ஆகிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னு கேக்குறீங்க. புரியுதா? சூப்பர். இப்ப இந்த கேள்வியில ரெண்டு இடத்துல மடங்கு இருக்குது, கரெக்டா? இது பாருங்க, இங்க மூணு மடங்குன்னு இருக்கு, இங்க ரெண்டு மடங்குன்னு இருக்கு. ஒரு தனி வட்டியில ரெண்டு மடங்கு வந்துட்டாவே நீங்க என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டு மடங்குல எது பெரிய மடங்கு, பெருசு ரெண்டா மூணான்னு பேட்டா மூணு தான் பெருசு. அப்ப இதுக்கு ஒரு பேட்டர்ன் எழுதுறேன் நானு. இங்க பாருங்க, நம்ம எக்ஸ் பெருசுக்கு ஐன்னு போட்டுக்கலாமா? எக்ஸ் ஹை மைனஸ் ஒன்னு பேட்டர்ன் எழுதுறேன். இந்த எச் என்னன்னா பெரிய மடங்கு அப்படின்னு அர்த்தம். சரியா? ரைட்டு. அதுக்கு அடுத்ததான் நம்ம என்ன பண்ணோம், கீழே எக்ஸ் எல், எல்லுன்னா லோ, ஓகேவா? சோ அதில் ஒண்ணு கழிச்சு, அதாவது பெரிய மடங்குல ஒண்ணு கழிச்சு மேல வச்சுக்கணும், சின்ன மடங்குல ஒண்ணு கழிச்சு கீழே வச்சுக்கணும். இந்த நூறுலாம் பெருகுதல, ஏன்னா இங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இங்கேயும் நீங்க நூறு பெருக்கிறீங்க, இங்கேயும் நூறு பெருக்கிறீங்கன்னா அடிச்சா அடிச்சிடலாம். அதனால நீங்க நூறெல்லாம் பெருக்க வேண்டாம், சரிங்களா? ரெண்டு மடங்கா இருந்தா இதான் பேட்டர்ன். பெரிய மடங்குல ஒண்ணு கழிச்சு மேல வச்சுக்கோங்க, சின்ன மடங்குல ஒண்ணு கழிச்சு கீழே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வேல்யூ கொடுத்துருப்பாங்க, அது வரைக்கும் பாருங்க, ஆண்டோ இல்ல ஆண்டோ அல்லது பர்சன்டேஜோ ஏதாவது ஒரு மதிப்பு கொடுத்துருப்பாங்க, அதை பெருக்கிக்குங்க, அவ்வளவுதான். இதான் பேட்டர்ன். பெரிய மடங்குல ஒண்ணு கழிச்சு மேல, சின்ன மடங்குல ஒண்ணு கழிச்சு கீழே, அதுக்கப்புறம் ஆண்டோ பர்சன்டேஜோ கொடுத்துதான் அதை பெருக்கணும், அவ்வளவுதான். போலாமாப்பா? பாருங்க என்ன சொல்றாங்க, பெரிய நம்பர் மூணு மடங்கு, சரிங்களா? அப்போ மூணுல ஒன்ன கழிச்சுக்கிறேன், கீழே வச்சுக்கிறேன். அடுத்தது இங்க இரு மடங்குன்றாங்க, அது சின்னது. அப்ப ரெண்டுல ஒன்ன கழிச்சு கீழே வச்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்ததா என்ன கொடுத்துருக்காங்க, பத்து ஆண்டுன்னு சொல்லிட்டாங்க, பத்து இங்க பெருக்கிறேன், அவ்வளவுதாங்க. ரொம்ப ஈஸியானது, சரிங்களா? டக்குன்னு போட்டுடலாம். இப்ப மூணுல மூணுல ஒண்ணு போச்சுன்னா ரெண்டுன்னு வரும், ரெண்டுல ஒண்ணு போச்சுன்னா ஒண்ணுன்னு வரும். அப்ப ரெண்டு டிவைட் பை ஒன்னு இன்ட்டு பத்துன்னு வருமா? கீழே ஒண்ணு இருந்தா அது கன்சிடர் பண்ண தேவையில்லை. அப்ப ரெண்டாவோட பத்து பெருக்குனா இருபது. அவ்வளவுதான் ஆன்சர், இருபது. ஆப்ஷன் ஏ தான் சரியானது. உங்களுக்கு புரியறதுக்கு தான் நான் இவ்வளவு சொன்னேன். பட் புரிஞ்சு போச்சுன்னா ரொம்ப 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 ஈஸி. சரிங்களா? போலாமா? வாங்கோ அடுத்த கணக்கு போலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, பத்தாவது கேள்வி. குறிப்பிட்ட ஆண்டுகளில் ஒரு அசலானது ஆண்டுக்கு ஐந்து சதவிகித வட்டி வீதத்தில் நான்கு மடங்காகிறது. அதே அசலானது அதே ஆண்டுகளில் எட்டு மடங்காக வேண்டுமெனில் தனி வட்டி வீதம் என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்க? ஒரு அசல் இருக்கு, அந்த அசலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் போடுறாங்க. அப்படி அஞ்சு பர்சன்டேஜ் போட்டா நாலு மடங்கு ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதே அசலுக்கு ஆண்டுக்கு எட் அதே ஆண்டுகளில் எட்டு மடங்கு ஆகணும்னா பர்சன்டேஜ் எவ்வளவு போடணும்? இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா கொஸ்டின் சொல்றது? நீங்க ஒரு அமௌண்ட் வச்சிருக்கீங்க, நீங்க ஒரு பேங்க்குக்கு போறீங்க. அந்த பேங்க்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இத்தனை வருஷத்துல எனக்கு நாலு மடங்கு ஆகணும், அதுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ்னு கேக்குறாங்க. அவங்க சொல்றாங்க அஞ்சு பர்சன்டேஜ் போட்டா இந்த வருஷத்துல நாலு மடங்கு ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அது நபர் வந்து காசு எடுத்து போனார், நீங்க தானே நீங்க தானே காசு எடுத்து போனீங்க, நீங்களே கேக்குறீங்க, சரிப்பா என்கிட்ட இருக்கிற அமௌண்ட் இதே குறிப்பிட்ட வருஷத்துல எட்டு மடங்கு ஆகணும் அப்படின்னா நீங்க எவ்வளவு பர்சன்டேஜ் போடணும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ ஒரு கொஸ்டின்ல ரெண்டு மடங்கு இடைப்பட்ட இடம் பெற்றிருந்தால் நீங்க என்ன பண்ணணும்னா பெரிய மடங்குல ஒன்ன கழிச்சு மேல வச்சுக்கணும், சின்ன மடங்குல ஒன்ன கழிச்சு கீழே வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இப்ப பர்சன்டேஜ் அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதை பெருக்கணும். சரிங்களா? மேபி இதுல அசல் கொடுத்தா கன்சிடர் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? அப்போ எட்டுல ஒன்ன கழிச்சு மேல வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து நாலுல ஒன்ன கழிச்சு கீழே வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் அஞ்சை பெருக்கிக்கிட்டேன். அவ்வளவுதான். இப்ப இங்க பாருங்க, இது ஏழுன்னு வருமா, இது மூணுன்னு வரும். அப்போ இங்க பாருங்க, இதுக்கு அடிக்க முடியாது, அதனால நான் டைரக்டா பெருக்கிறேன். ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சுன்னு வரும், டிவைட் பை மூணு அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்ட். இப்ப அடிங்க, ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு. இங்க அஞ்சு இருக்குதா? ஓர் மூணு மூணு, பதினொன்னு வரும். மீதி எவ்வளவு இருக்கு? அஞ்சுல மூணு போயிடுச்சுன்னா ரெண்டு இருக்கு. அப்போ இங்க தனியா எழுதுறேன் பாருங்க, பதினொன்னு ரெண்டு வந்து மூணாவது பல்ல வராது, அப்படியே வச்சுக்கிறேன். கீழே ரெண்டு வந்து மூணாவது பல்ல வராதால அந்த ரெண்டுக்கு கீழே மட்டும் மூணு வச்சுக்கிறேன். அப்ப பதினொன்னு ரெண்டு டிவைட் பை மூணு, அவ்வளவுதான் ஆன்சர். ஸோ பாருங்க, பதினொன்னு ரெண்டு டிவைட் பை மூணு சதவீதம், அவ்வளவுதான். ஒரே செகண்ட் கட்ட கட்ட கட்டன்னு போட்டுடலாம். இப்போ உங்களுக்கு தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ஒரு கொஸ்டின் ஹோம்ஒர்க் தர போடுறீங்களா? போடுங்க.
தனி வட்டி தனி வட்டி வீதத்தில் ஒரு அசலானது பதினைந்து ஆண்டுகளில் மும்மடங்காகும் எனில் எத்தனை ஆண்டுகளில் ஐந்து மடங்கு கிடைக்கும் அப்படின்னு பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிசில கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? தனி வட்டியில ஒரு அசல் வந்து பதினஞ்சு ஆண்டுகள்ல மூணு மடங்கு ஆகும். அப்ப எத்தனை ஆண்டுல அஞ்சு மடங்கு ஆகும் அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? மூணு மடங்கு, அஞ்சு மடங்கு, பதினஞ்சு இருக்கு. சோ ரெண்டு மடங்கு இருக்குது, போடுங்க. ஆப்ஷன் ஏ இருபத்தஞ்சு ஆண்டுகள், பி முப்பது ஆண்டுகள், சி முப்பத்தி ஆறு ஆண்டுகள், டி நாற்பது ஆண்டுகள். புரியுதுங்களா? அப்புறம் நம்ம டைப் த்ரீக்கு வந்துருவோம். கிட்டத்தட்ட உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இது இருபத்தி ரெண்டு நிமிஷம்னா டைப் டூ எடுத்துன்னு வச்சுங்களேன். டைப் டூ டைப் டூ முடிச்சிட்டுல டைப் த்ரீ டைப் ஃபோர் எடுத்தா அது ஒரு இருபத்தி ரெண்டு நாற்பது ஐம்பது நிமிஷம் ஆயிடும். ஸோ நான் என்ன பண்ணிடுறேன், இந்த வீடியோ இப்போ நிறுத்திடுறேன். இப்போ உடனே நான் என்ன பண்ணிடுறேன், அடுத்ததுக்கு தனி வீடியோ போறேன். உங்களுக்கும் ஈஸியா இருக்கும், அவ்வளோ நேரம் கவனிக்கிறது கொஞ்சம் இதுவா இருக்கும்ல. ஸோ அடுத்த பகுதியில சந்திக்கலாம். Bye brother and sister.